இன்னைக்கு வீடியோ என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டி பசங்க கூட சேர்ந்து மீன் பிடிக்க போகிறோம்.
ஏரி உள்ள பூந்து, குட்டை உள்ள பூந்து, பாலத்தை வரி காடு.
அட பாவிங்களா, பாவிங்களா.
ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம்.
ம் ஆ
பல காடுகளை தாண்டி வந்திருக்கோம். வாங்க, இப்போ பெரிய பெரிய மீனை பிடிக்கணும். வாங்க வாங்க.
மாட்டிக்கிச்சு மீன், மாட்டிக்கிச்சு.
இது புறா, இது புறா, இது புறா, புறா, இது புறா, இது.
மாமா சரியான பேசு மாமா.
பார்த்தீங்கன்னா நல்லா தரமான சைஸ் வந்து பிடிச்சோம். பார்த்து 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 பார்த்து. இல்லடா மூணு சேனல யாராவது ஒருத்தர் தானா?
யாருன்னா ஒருத்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரி, எல்லாருமே போடுங்க.
மாட்டிக்கிறா, மாட்டிக்கிறா.
இடா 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 இடா.
பெருசு கைஸ். டாம் டாம் பிரபு மாட்டிச்சு guys. Pilot guys. Oh my god, சின்ன பைலட் கைஸ். எங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் தான் உங்கள் பிரபு. இன்னைக்கு வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டி பசங்க கூட சேர்ந்து மீன் பிடிக்க போகிறோம். எப்பயும் நம்ம தானே பிடிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு பிடிக்க போகிறாங்க. பிடிச்சிடலாமா?
புச்சிடலாம் வெறித்தனம் தான் கைஸ்.
நாங்கள் தான்
மீன் இருக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லவே இல்லைடா உன் சேனலை.
யாருன்னா ஒருத்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
யாராவது ஒருத்தர் தானா?
சரி, எல்லாருமே போடுங்க.
கைஸ், நம்ம வீடியோல நிறைய பேர் பாக்குறீங்க,
ஆர்வத்தில் நான் வாங்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் மாட்டோம்
நாக்கு பூச்சி நாக்கு பூச்சிலாம் காட்டுங்க.
லைக் போட மாட்டீங்க கைஸ்.
பாருங்க கைஸ்.
லைக் போடுங்க, லைக் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ்.
இவ்வளோ நாகுப்பூச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த நாகுப்பூச்சிலேயே 10-15 மீன் பிடிக்கிறோம். ஓகேவா?
டாடா பாய் பாய்.
ஓகே.
நாங்கள் தான்
டாகி டீகி டீகி டாகி டாகி டீகி.
மாமா இங்க இல்லை மாமா, அங்க.
கைஸ், நீங்க நம்ம என்ன பண்ண போறோம் கைஸ்?
டாகி டீ டாகி டாகி. பல தடங்களை தாண்டி மீன் பிடிக்க வந்திருக்கோங்க கைஸ். ஏரி உள்ள பூந்து, குட்டை உள்ள பூந்து, பாலத்தை வரி காடு.
அட பாவிங்களா, பாவிங்களா.
வா வா வா.
ஹலோ கைஸ், நான் இப்போ வர போறேன் பாருங்க. ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம்.
ம்
பல காடுகளை தாண்டி வந்திருக்கோம்.
ஆ
வாங்க, இப்போ பெரிய பெரிய மீனை பிடிக்கணும். வாங்க வாங்க.
பார்த்து பார்த்து பார்த்து.
கைஸ், எல்லாம் கைனி மூட்டமா இருக்கு.
ம்
இதோ பாருங்க மரம். இங்கதான் மீன் பிடிக்க போறோம். வந்துட்டோம் கைஸ், மீன் பிடிக்கிற இடத்துக்கே வந்தோம்.
ஏய் வாடா டப்புனு.
பாத்தீங்களா, ஒரு அழகான குட்டை இருக்கும்.
கைஸ், ஜிலேபி மீன் வறுவல் இன்னைக்கு. சோ
எல்லாத்தையும் பண்றதுக்கு தான் இந்த மீன் வலை எடுத்துன்னு வந்திருக்கோம்.
பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மீனா பிடிக்கிறோம், வறுக்கிறோம், திருக்க விடுறோம், மாஸ் காட்டுறோம்.
நாம தான், நாங்க தான்.
புழுக்க வகத்து இப்படிதான் பார்த்து கத்துக்கணும். அடா பாவி, நான் வந்து இந்த ஏரில் சின்ன குட்டை 10 வருஷமா மீன் பிடிக்கிறேன். 10 வருஷமா இவ்வளோ பெரிய மீனை பிடிச்சது இல்லை. ஓ
இன்னும் 10 வயசு கூட ஆகல உனக்கு.
ஸோ
வீடியோ வீடியோ.
இங்கே தானே இருக்கு அந்த பெரிய மீன்?
மாடிச்சு மாடிச்சு மாடிச்சு
இரு இரு இரு.
இல்லை இல்லை, அங்கே தான் இருக்குது. அப்படியே விட்ருங்க, தக்கையை விட்ருங்க, தக்கையை விட்ருங்க.
டேய், இன்னும் அவ்வளோ பசுக்குது பாவி.
மாமா பார்த்தல, நான் தான் சொல்ல.
மீன் சூடு கைஸ்.
அண்ணா இவன் குட்டி பையன் கிட்ட கொடுங்க, அவன் முடிக்கணும். மாட்டிச்சுண்ணா மாட்டிச்சுண்ணா மாட்டிச்சு மாட்டிச்சு.
மாட்டிக்கிச்சு மாட்டி.
அந்த பூரி விடுதுல்ல, மீன் மாட்டி முழுங்கின பிறகு தான் அந்த மாதிரி இது வரும்.
ம் சரி ஓகே காய்.
எடுங்க எடுங்க எடுங்க. நான் தான் சொல்கிறேன்ல, மாட்டிச்சு மீன் மாட்டிச்சு மீன் மாட்டிச்சு.
இது புறா இது புறா இது புறா புறா இது புறா இது.
மாமா சரியான சைஸ் மாமா. கருப்பு ஜிலேபி கைஸ்.
ஓ, நான் தான் கூட்டம் வந்தேன்ல.
நான் சொல்லல கைஸ். பாத்தீங்கன்னா வாய்ஸ் வாய்ஸ்.
கருப்பு ஜிலேபி பாத்தியா? அம்மா பாத்துக்கோ.
வா வா குடு குடு.
புர்ரா.
ஃபர்ஸ்ட் மீனே பார்த்தீங்கன்னா நல்லா தரமான சைஸ் வந்து பிடிச்சோம்.
ஆடுறோம் பாடு
ஓ பார்த்து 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 மீன் பிடிக்கும் போது இப்படி தான் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஆடுறோம் ஆடுறோம் பாடுறோம் கொண்டாடுறோம். ஏய் போடுமாமா.
பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மீனே நல்லா தரமான சைஸ் அண்ணன் தான் பிடிச்சாரு.
அண்ணனா யாரு? சும்மாவா? அவ்வளோதான்.
ஓட்டி தாக்கிடுவோம்.
செஞ்சு விட்டுருவோம்.
நாங்கெல்லாம் மீன் பிடிக்க வந்தோம்னா இந்த ஏரியா காலி பண்ணி போடுவோம், இந்த குட்டியா காலி பண்ணி போடுவோம்.
ம்
யூடியூப்ல வீடியோ போடுறீங்க, ஆனால் கொஞ்சம் பார்த்து போடுங்க. போட்டோன்னே மாட்டோம் பாருங்க. அந்த தூண்டில் பாருங்க, குச்சி தக்க குத்துது.
பாரா, சத்தமா மட்டும் போரு. அம்மா பாத்தீங்க, நான் சொன்னது இதுதான் நம்பணும்.
இது மாட்டிச்சு கைஸ்.
மாட்டிக்கிறா மாட்டிக்கிறா.
இடா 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 இடா.
பெருசு கைஸ். நான் வந்து இந்த மீன் பிடிக்கல பாருங்க.
ஒன்றும் மேலே தூக்கி காட்டு,
ஹாய் கைஸ், நம்ம எப்பவுமே நம்ம கருப்பு ஜிலேபி பிடிக்கல எக்ஸ்பர்ட் கைஸ்.
மூஞ்சி நேரா தூக்கி.
பார்த்தீங்கன்னா நான் வந்து 10 வருஷமா இந்த குட்டியில் மீன் பிடிக்கிறேன். நான் 10 வருஷமா இவ்வளோ பெரிய மீன் ஃபஸ்ட்டு பிடிக்கிறேன்.
பா இது ரெண்டாவது மீன் நல்லா தரமான சைஸாக இருக்கு. போட்ட கொஞ்ச நேரத்துலேயே மீன் பார்த்தீங்கன்னா மாட்டிக்குது.
ஆமாம், அது வரைக்கும் பாரு மாமா, அதோ போடு. பார்த்தீங்கன்னா
தெரியல வசனம் பாஸ்.
பசங்க பார்த்தீங்கன்னா ஒரே தூண்டில கிட்டத்தட்ட 8 முள்ளு வந்து கட்டியிருக்கானுங்க. வா
8 முள்ளு 8 மீன் பிடிச்சி காமிக்கிறாங்க கைஸ். அந்த பாருங்க கைஸ், பாருங்க ஜெயா.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல 2 இருக்கு, இதுல பார்த்தீங்கன்னா 6 இருக்கு. இவ்வளோ முள்ளு இப்போ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கோத்து போட போகிறோம். ஃபர்ஸ்ட் புழு கொடுத்துக்கலாம்.
ஐயோ குட்டி இதுல.
பிரபு ப்ரோ பிடிங்க ப்ரோ. ரொம்ப நாளாக எங்களை விட்டு விட்டே வீடு எடுக்க போனார், அதனால தான் இன்றைக்கி நாங்களும் வரேன்ட்டு வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து புழு வந்து போட்டோம். நல்லா தெரியுதா பாரு, ஃபுல்லாக.
காட்டணும்.
தெரியுது கைஸ். இதோ பாருங்க கைஸ், அந்த அண்ணா சும்மானே இருக்க மாட்டாரு கைஸ். இப்போ பேரு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே போட்டா போட்டி போட போகிறாங்க.
அவ்வளோதான், இப்போ பிடிக்க போகிறோம்.
ரெடி, 3 2 1 கோ.
2 1 கோ.
போடுங்க கைஸ். அந்த கருப்பு கலர் தக்க பார்த்தீங்கன்னா, அந்த கருப்பு கலர் தக்க மாட்டிச்சு கைஸ் மரத்தில்.
ஐயோ
எங்கள் மாமா போட்டாரு பாருங்க. ரெண்டு பேரில் யார் ஃபஸ்ட்டு மீன் மாட்டுதோ அவங்க தான் இந்த கேமோட வின்னர்.
பின்னாடி போடா, அப்படியே ஃபுல்லாக காட்டு, பின்னாடி போயிட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக
பாருங்க, ஃபஸ்ட்டு எங்கள் மாமாவும் இருக்கிறாரு, பிரபு இருக்கிறார். ரெண்டு பேருக்கும் யார் மாட்டும் தெரியல. பிரபு நிற்கிறார், எங்கள் மாமாவும் ரெண்டு பேருமே உட்காந்து விட்டார்கள். பார்த்தீங்கன்னா எட்டு போங்க எட்டு போங்க கைஸ்.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி.
8 முள்ளில் 8 மீன் மட்டுமா. எங்கள் மாமா அது நல்லா குத்துது செம ஸ்பீடா. அரே பாபா மாட்டிச்சு கைஸ். ஜிம் டபாக்கு டம் இந்த மந்திரம் சொன்னா மாட்டிக்கும். ஜிம் டபாக்கு டம் டம். பிரபு மாட்டிச்சு guys. Pilot guys. Oh my god, சின்ன பைலட் கைஸ். எங்கள் பிரபு.